சேனல் சார், உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இப்போ நடந்து முடிந்த ராமநாதபுரம் மாவட்டத்துடைய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் முடிஞ்சிருக்கு. வெற்றி பெற்ற எந்த வேட்பாளர் வெற்றி பெற்றாலும் அவங்களுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்கள் சொல்கிறோம். அதே மாதிரி வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் இந்த தொகுதிக்கு என்ன நல்ல காரியம் செய்யணும்னா செய்யணும். உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அவங்க அதாவது வெற்றி பெற்றவங்க நல்லவங்க ஜெயிச்சு வரட்டும், அதை பற்றி நல்லது. இந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்க வந்து கல்விகளை, தரமான கல்விகளை கொடுக்கணும். அந்த கல்விகள் வழியாக தாய் தந்தைகளுக்கு ஒரு கருத்து, என்னுடைய விஷயம், பள்ளியில் வந்து எந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு என்ன விஷயங்களை சொல்லி அனுப்பணுமோ, அங்கே படிக்க போயிட்டு வர்றாங்கன்னா அவங்க வந்ததையும் ப்ளே ஸ்லேட்டு குச்சி பேக்கு எல்லாத்தையும் பார்க்கணும். அந்த குழந்தைக்கு நம்ம என்ன கொடுத்து விட்டோம், அது என்ன கொண்டு வந்திருக்கு, இதை பார்க்கணும். திருப்பி ஒரு பொருள் இது எக்ஸ்ட்ரா வந்திருக்குன்னா இது எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லி அந்த குழந்தைய கேட்கணும், கண்டிக்கணும். திருட விடாமல் அந்த குழந்தைகளை எடுத்துகிட்டு வந்ததை திருட்டுன்னு சொல்லக்கூடக்கூடாது. அது தெரியாத விஷயங்கள், அது அறியாமல் செய்யும். அந்த குழந்தைகளை வந்து நம்ம ஆரம்பத்திலே வந்து பென்சில், பேனா, நோட்டு இதுகளை எடுத்துகிட்டு வர விடாமல் தடுத்தோம்னா அந்த குழந்தை நல்ல குழந்தையா கடைசியில் படிப்பில் குடும்பத்துக்கு நல்ல பிள்ளையா, தாய் தகப்பனுக்கு நல்ல பிள்ளையா, வாத்தியார் டீச்சருக்கு நல்ல பிள்ளையா வாழும். அதை விட்டுப்பட்டு ஒரு பென்சில் எடுத்து வந்தோடனே, பேனா எடுத்து வந்தோடனே வெரி குட் பக்குவமாகி, நோட்டை எடுத்து வந்தோடனே பத்திரமாகி அப்படின்னு சொன்னால் எந்த வகையிலையும் அரசை குறை சொல்ல முடியாது, வாத்தியாரை குறை சொல்ல முடியாது. இதில் எந்த காரணத்தை கொண்டும் தாய் தகப்பன் தான் வளர்ப்புக்கு பாதி பங்கு, படிப்புக்கு பாதி பங்கு வாத்தியார் டீச்சரு. அவங்க படிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இவங்க ஒரு பொருளை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி கொடுத்தா அது வளர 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 இன்றைக்கி பென்சில் பேனா, நாளைக்கு தோடு மூக்கத்தி, நாளைக்கு பைக்கு, அப்புறம் செயின் பறிப்பு, அப்புறம் வந்து கொலை, அப்புறம் கொள்ளை, எல்லாத்தையுமே அந்த வயசு வர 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 திருட வைப்பது தாய் தந்தையார் தான். இதை தாய் தந்தையார் சரியாக குழந்தையிலிருந்து வளர்த்து நல்ல முறையில் அவங்கள திருட விடாமல் பக்குவமாக கொண்டு போனால் எந்த காரணத்தை கொண்டு வந்து நல்ல குழந்தையாத்தான் அது பிறக்குது. அதை வளர்க்குறது நம்ம கடமை.
ரைட், நான் ரொம்ப சந்தோஷம். ஒரு அழகான கருத்துக்கள் சொன்னீங்க. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இப்போ பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நகை விலைகள் மிக அதிகமான விலையில் இருக்குது. இன்றைக்கி ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம்னு ஒரு பவுன் வந்துருச்சு. இப்போ ஒரு எளிய பிள்ளைகள்லாம் நிறையா பேர் ஒரு நாலு குழந்தை, பெண் குழந்தை, மூன்று பெண் குழந்தைகள்லாம் வளர்க்குறாங்க. இரண்டு இரண்டு பெண் குழந்தைகளாக இருக்கிறாங்க. இவங்க நகைகளை போட்டு அந்த திருமணம் பண்ணி கொடுக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட இந்த விலைவாசியை பற்றி நீங்கள் என்ன கருத்துக்கள் கொள்கிறீங்க?
அதாவது தம்பி, விலைவாசி பட்டியல் அப்படிங்கிறது அது இந்தியா முழுக்க வர்றது, தமிழ்நாட்டிலையும் நம்ம ஊர்லேயும் வரப்போகிறது கிடையாது. அது இந்தியா முழுக்க உள்ள விலைவாசிகள். அது அந்த விலைவாசிகளுக்கு நடக்கக்கூடிய காரணம் என்னென்னா, ஒரு நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம், அந்த பொண்ணு ஒழுக்கம் நல்லொழுக்கத்தில் இருந்தால் எந்த காரணத்தை கொண்டும் அவனுக்கு நல்ல பொண்ணு நல்ல மாப்பிள்ளை வரும்.
ஒழுக்கம் தவறி அவங்களுடைய சுய லாபத்துக்கு இன்னும் அப்பன் சரியில்லாமல் போகிற காரணத்தினாலையும் தாய் சரியில்லாமல் போகிற காரணத்தினாலையும் அந்த பிள்ளைகளுடைய கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு வருது. அப்போ அந்த குடும்பம் கெட்ட சூழ்நிலையில் போகிறதுனால நகை போட்டு கெட்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வராங்க. சில பேர் அவங்க பணம் இருக்கும் தன்மைக்கு என்னால் நான் இவ்வளோ நகை போடுவேன், நான் இவ்வளோ பணம் போடுவேன் அப்படிங்கிறாங்க. இதில் எந்த வகையிலையும் தொழில் பண்ணுறவனே யாரையும் குறைஞ்சவன் கிடையாது. அவன் உழைப்பு அவனுக்கு. வருமானம் வந்து ஆயிரம் ரூபாங்கிறது இன்றைக்கி எனக்கு வருது அப்படின்னா அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நான் செலவு பண்ணால் மட்டும்தான் என் குடும்பத்தை நான் நியூட்ரு பண்ண முடியும். எனக்கு வர்ற ஆயிரத்துக்கு வருமானத்துக்கு நான் ரெண்டாயிரம் ரூபா இன்றைக்கி செலவு பண்ணுறேன் அப்படின்னா அந்த பொண்ணு பிள்ளைய தலையில் போய் அதை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நகை போடணுமே, காசு போடணுமே, பணம் வைக்கணுமே, இப்படி டார்கெட் வைக்கும்போது தான் அவங்களுடைய செயல்பாடுகள் மாற ஆரம்பிக்கும். அந்த பெண்களுக்கு குணங்கள் வந்து மாறும். வீட்டில் வளர்கிற பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளை மூணு பிள்ளை வச்சுருக்கோம் அப்படின்னா, ஆகா நம்ம அப்பா அம்மாட்ட பணம் இல்லையே, காசு இல்லையே, நம்ம யாரையாவது கல்யாணம் பண்ணணுமே, எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தவறான வழியில் போகிறதுக்கு குழந்தைகளுக்கு ஒரு ஊட்டச்சத்தாக தாய் தாப்பன் இருக்கிறாங்க. அது நல்ல தாய் தந்தையாக இருக்கணும்.
இப்போ அந்த மா நல்ல தாய் தந்தையாக இருந்து தவறான பழக்கத்திலேருந்து தாய் தந்தை முதல்ல மாறிக்கிறணும். அதாவது மது மாது சூது அப்படிங்கிற இடங்கள்லேருந்து தாய் தந்தைகள் மாறிக்கிறணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
இந்த மாதிரி அர்த்தம் சொல்கிறேன். குழந்தைகள் வளர வளர நீ மாறி நீ வளர்ந்து உன்னுடைய
வருமானத்தை கூட்டணும்.
வருமானத்துக்கு உண்டான செலவையும் செலவுக்கு உண்டான வருமானத்தையும் தேடணும்.
பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு ஒரு அரசாங்க வேலைகளுக்கு கொண்டு போகிறது ஒவ்வொரு தாய் தகப்பனுடைய கடமை.
தன்னுடைய கடமை அது. அந்த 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 அது அந்த அந்த வறுமைக்கு தக்கன கோட்டுக்குள்ளே போகணும்.
அந்த கடமைகளை அவங்க கரெக்டாக செஞ்சாங்கன்னா
கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வறுமையை காட்டணும். கண்ணுக்கு வறுமை காட்டாமல் வளர்க்கவே கூடாது குழந்தைகளை.
கண்ணுக்கு. சரிண்ணா சரிண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
அந்த மாதிரி வறுமை காட்டாத குழந்தைகள் ஒவ்வொரு குழந்தைகளுடைய வீட்டுகளில் பாருன்னு, பணக்காரன் பணத்தை வச்சுருந்து அனுப்பிச்சு அவன் கொண்டு போய் எங்கேயாவது அந்த பணத்தை என்ன செய்யறதுன்னே தெரியாமல் ஒன்று மது குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் ஆகி செத்துக்கிட்டு இருப்பான், அதுக்கு போய் ஆஸ்பத்திரி செலவழிப்பான். இல்லை இவன் போய் படுத்துட்டு ஆஸ்பத்திரியில் செலவழிப்பான். இது ரெண்டு தான் நடக்கும்.
அதனால் நல்ல ஒழுக்கம் நல்லது அப்படிங்கிறக்காக சொல்லியிருக்கிறேன் உங்களுடைய கருத்து.
வாழ்த்துக்கள்,
ரொம்ப நன்றிண்ணா. என் தமிழ்நாடு யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பேட்டி கொடுத்தது வர சந்தோஷம். வாழ்த்துக்கள்ண்ணா.
வாழ்த்துக்கள்.